தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல dice topic, பகடை டாபிக், dice topic பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு tnpsc maths சிலபஸ்லேயே இருக்கும். ஓகேவா? சிலபஸ்லேயே ஃபஸ்ட்டு லாஜிக்கல் ரீசனிங்கு, அதுக்கடுத்து பசில்ஸு, அதுக்கடுத்து டைஸு. ஓகேவா? இந்த டாபிக்லாம் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஆப்டிடியூட், இது வந்து மென்டல் எபிலிட்டி. இந்த லாஜிக்கல் ரீசனிங்கு, பசிலு, டைஸு இதெல்லாம் வந்து மென்டல் எபிலிட்டி. அதுக்கு முன்னாடி வந்து ஆப்டிடியூட், இந்த இதெல்லாம் percentage topic, ratio and proportion topic இதெல்லாம் வரக்கூடியது வந்து ஆப்டிடியூடு, அந்த டாப்பிக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. Logical reasoning, puzzle, dice இதெல்லாம் வந்து ரீசனிங் டாப்பிக்கில் வரும். ஓகேவா? அந்த வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம், பார்க்காதவங்க வந்து போய் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கி நம்ம dice topic பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து முக்கியமான டாபிக் தான். லாஸ்ட்டு குரூப் 4ல் கூட இந்த டாப்பிக்கில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? டைஸ் வந்து நம்ம டாபிக் வந்து சிலபஸ்லேயே இருக்கும், சிலபஸ்லேயே dice அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும். அதனால் இது முக்கியமான டாபிக் தான். ஓகே, இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இப்போ பகடை, இந்த பகடை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து எப்படி மொத்தம் இந்த டைஸில் வந்து 6 பக்கங்கள் இருக்கும். ஓகேவா? பக்கம்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் 6 பக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி எதிர்பக்கம் ஒவ்வொன்றுக்கும், இப்போ இந்த 1 இருக்குன்னா ஒன்றோட எதிர்பக்கம்னா 1 இருக்கும். ஓகேவா? அதாவது ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒரு எதிர்பக்கம் இருக்கும். அதே மாதிரி மொத்தமாக 6 பக்கம் இருக்கும். இப்படி இருக்கும் டைஸு. ஓகேவா? இதுதான் வந்து டைஸு, கனசதுரம் அந்த ஷேப்பில் இருக்கும். 6 பக்கம் இருக்கும் மொத்தம். ஒவ்வொரு பக்கத்துக்கும் இப்போ இந்த பக்கம் இருக்குன்னா அதோட எதிர்பக்கம் இந்த பக்கம், இப்போ இந்த சைடு பக்கம் இருக்குன்னா அதோட எதிர்பக்கம் இந்த பக்கம். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு எதிர்பக்கம் இருக்கும். அடுத்துள்ள பக்கம் அப்படின்னா அதாவது சைடு ஃபேஸ். இப்போ இந்த 1 இருக்குது அப்படின்னா இப்போ இருக்குது ஒரு கியூப் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த கியூப் இப்படி இருக்குன்னா இப்போ இந்த ஃபேஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சைடு ஃபேஸ் எத்தனை இருக்கும்? அதாவது பக்கத்தில் இருக்கிறது இது இருக்குன்னா இது ஒரு சைடு ஃபேஸு 1, அடுத்து இந்த பக்கம் இருக்கிறது இது ஒரு சைடு ஃபேஸு, இது ஒரு சைடு ஃபேஸு, அப்புறம் இந்த இது ஒரு சைடு ஃபேஸ். ஓகேவா? இதோட மொத்தம் 4 சைடு ஃபேஸ் இருக்கும். அதாவது எந்த பக்கம் எடுத்தாலும் அதுக்கு சைடு ஃபேஸ் 4 இருக்கும். இப்போ இந்த பக்கத்துக்கு எதிர்பக்கம் எது? ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த பாட்டம் கீழே இருக்கக்கூடியது. ஓகேவா? இது அப்போ ஒரு டைஸில் மொத்தமாக இருக்கக்கூடிய பக்கங்கள் 6 பக்கம் இருக்குது. ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒரு எதிர்பக்கம் இருக்கும். ஒவ்வொரு பக்கத்துக்கும் அடுத்துள்ள பக்கம், சரியா? அடுத்துள்ள பக்கம்னா பக்கத்தில் இருக்கிறது சைடு ஃபேஸ், அடுத்துள்ள பக்கம்னா சைடு ஃபேஸ், அது ஒவ்வொரு பக்கத்துக்குமே 4 இருக்கும். ஓகேவா? இது வந்து முக்கியமானது. ஒவ்வொரு பக்கத்துக்குமே அடுத்துள்ள பக்கம் 4 இருக்கும், எதிர்பக்கம் 1 இருக்கும். மொத்தமாக டைஸில் வந்து 6 ஃபேஸ் இருக்கும். ஓகேவா?
ஓகே, அடுத்து வந்து இன்னொன்று வந்து நம்ம டைஸில் என்ன பார்க்கணும்னா ரெண்டு விதமான டைஸ் நமக்கு இருக்குது. ஓகேவா? ரெண்டு விதமான டைஸ். ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் டைஸ், இன்னொன்று வந்து நான் ஸ்டாண்டர்ட் டைஸ். அது என்ன standard dice, non standard dice? Standard டைஸ்னால் இப்போ இந்த 1 இருக்குன்னா ஒன்னோட ஆப்போசிட் ஃபேஸ் வந்து 6 தான். ஓகேவா? 2 இருக்குன்னா ரெண்டோட ஆப்போசிட் ஃபேஸ் வந்து 5, 3 இருக்குன்னா மூணோட ஆப்போசிட் ஃபேஸ் வந்து 4. அதாவது ஆட் பண்ணால் 7 வர மாதிரி இருக்கும். இப்போ 1 இருக்குன்னா ஒன்னோட ஆப்போசிட் ஃபேஸு 6 ப்ளஸ் 6 போட்டோம்னா 7 வரும். 2 இருக்குன்னா ரெண்டோட ஆப்போசிட் ஃபேஸு 5, 2 ப்ளஸ் 5 போட்டோம்னா 7 வரும். 3 இருக்குன்னா மூணோட ஆப்போசிட் ஃபேஸு 3 ப்ளஸ் 4 7 வரும். ஓகேவா? இது மாதிரி இருக்கிறது வந்து ஸ்டாண்டர்ட் டைஸ். இதே வந்து நான் ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் இப்போ 1 இருக்குன்னா ஒன்னோட ஆப்போசிட்டில் எது வேணால் இருக்கலாம். ஒன்னோட ஆப்போசிட்டில் 2 இருக்கலாம், அல்லது 3 இருக்கலாம், 4 இருக்கலாம், 5 இருக்கலாம், 6 இருக்கலாம். அதே மாதிரி ரெண்டோட ஆப்போசிட்டில் 3 இருக்கலாம், 4 இருக்கலாம், 5 இருக்கலாம், 6 இருக்கலாம், 1 இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது வந்து நான் ஸ்டாண்டர்ட் டைஸ். ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் இப்படி தான் இருக்கும். ஒன்னோட ஆப்போசிட்னா 6 தான். அதே மாதிரி 6ஓட ஆப்போசிட்னா 1 தான். ரெண்டோட ஆப்போசிட் 5, அஞ்சோட ஆப்போசிட் 2, மூணோட ஆப்போசிட் 4, நாலோட ஆப்போசிட் 3. இது வந்து ஸ்டாண்டர்ட் டைஸ். இது இப்படி மட்டும்தான், இப்படி இருக்கிறது தான் ஸ்டாண்டர்ட் டைஸு. நான் ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் ஒன்னோட ஆப்போசிட்டில் எது வேணால் இருக்கலாம், ரெண்டோட ஆப்போசிட்டில் எது வேணால் இருக்கலாம், மூணோட ஆப்போசிட்டில் எது வேணால் இருக்கலாம். இது போல் நமக்கு ரெண்டு விதமான டைஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம டைரெக்டாக சம்மு சால்வ் பண்ணலாம். இப்போ 3இன் எதிர்பக்கம் என்னன்னு நம்ம கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இது பாருங்கள், ஒரு ஃபேஸு 1, அதாவது வந்து இது ரெண்டுமே ஒரே டைஸு தான். இப்போ ஒரு டைஸோட ரெண்டு பக்கத்தை வந்து காட்டியிருக்காங்க. இந்த டைஸும் இந்த டைஸும் ஒன்று தான். இப்போ இந்த டைஸ்லேயே வந்து இப்படி ஃபேஸ் இருக்கும்ல, ஓகேவா? இப்படி ஃபேஸ் இருக்கும். அதாவது இந்த ஃபேஸ் ஒன்று இருக்கும், இந்த பாட்டம் ஃபேஸ் ஒன்று இருக்கும், அதே மாதிரி இந்த பக்கம் சைடு ஃபேஸ் இருக்கும். 6 ஃபேஸ் இருக்கும்ல. அப்போ இப்போ இந்த சைடில் பார்த்தா நமக்கு 3 ஃபேஸ் தெரிகிற மாதிரியும், இதில் பார்த்தா 3 ஃபேஸ் தெரிகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டைஸுமே ஒன்று தான். ஓகேவா? அப்போ இது ரெண்டையும் நம்ம மெர்ஜ் பண்ணி தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். கொஸ்டின் என்ன? 3இன் எதிர்பக்கம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஃபேஸில் 1, இந்த ஃபேஸில் 2, இந்த ஃபேஸில் 3, இங்கே 4 5 6. அப்போ இதை வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறது? அப்போ இது ஒரு ஸ்டாண்டர்ட் டைஸ். ஓகேவா? அப்போ ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் 1ஓட ஆப்போசிட் 6, 2ஓட ஆப்போசிட் 5, 3ஓட ஆப்போசிட்டு 4. ஓகேவா? அப்போ இந்த சம்முப்படி 3ஓட எதிர்பக்கம் என்னது? 4. ஓகேவா? அவ்வளோதான். ஏன்னா வந்து இதில் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா 1 2 3 4 5 6 எல்லாமே வேறு வேறு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம இதை வந்து ஸ்டாண்டர்டைஸாக தான் அசியூம் பண்ணிக்கணும். ஓகேவா? ஓகே. அப்போ இதோட என்னது கொஸ்டின்? 3ஓட எதிர்பக்கம். இப்போ 3ஓட எதிர்பக்கம் 4. அவ்வளோதான். அடுத்த சம் பார்ப்போமா? அடுத்து ரெண்டின் எதிர்பக்கம் என்ன? ஓகேவா? இப்போ இந்த சம் பாருங்கள், ரெண்டின் எதிர்பக்கம் என்ன? இப்போ இந்த டைஸு இந்த டைஸ் இருக்குது. இப்போ மேலே இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. ஓகேவா? அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ரெண்டுமே ஒரே டைஸு தான். ஓகேவா?
இப்போ இந்த ஃபேஸ் இருக்கும்ல, இப்படி இருக்கிற ஃபேஸ், இப்போ 2 இங்கே இருக்குது, அதே 2 இங்கே இருக்குது. இந்த 1 3ங்கிறது இந்த சைடில் இருக்க 1 இந்த சைடில் இருக்க 3, அதுதான் வந்து இந்த டைஸு. ஓகேவா? அதை வந்து தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அதை மெர்ஜ் பண்ணி வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது இதுதான் வந்து இந்த டைஸ் மாடல் சம்மே. ஓகேவா? இப்போ நமக்கு இப்போ இங்கே 2 இருக்குது, அப்போ 2. இப்போ இது வந்து என்னது, 2க்கு சைடு ஃபேஸு. ஓகேவா? ரெண்டோட சைடு ஃபேஸு. அப்போ ரெண்டோட சைடு ஃபேஸில் என்ன இருக்குது, 5 இருக்குது. இன்னொரு சைடு ஃபேஸில் என்ன இருக்குது, 6 இருக்குது. அப்போ ஒரு ஃபேஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு 4 சைடு ஃபேஸ் இருக்கும்னு நம்ம பார்த்தோமா. ஒரு ஃபேஸ் இப்போ இந்த 2ங்கிற ஃபேஸ் எடுத்தோம்னா அதுக்கு 4 சைடு ஃபேஸ் இருக்கும். அப்போ 5ங்கிறது ஒரு சைடு ஃபேஸு, 6ங்கிறது ஒரு சைடு ஃபேஸு. இங்கே பாருங்கள் 1, 1ங்கிறது ஒரு சைடு ஃபேஸு. இங்கே பாருங்கள் 3, 3ங்கிறது ஒரு சைடு ஃபேஸு. ஏன்னா சைடில் இருக்குல்ல, இங்கே 2 இருக்குது, இதோட சைடு இங்கே ஒரு சைடு, இங்கே ஒரு சைடு, அதே மாதிரி இங்கே ஒரு சைடு, இங்கே ஒரு சைடு. அப்போ 5 6 1 3 எல்லாமே என்னது, ரெண்டோட சைடில் இருக்கிற ஃபேஸ். ஓகேவா? அப்போ ரெண்டோட ஆப்போசிட்டில் என்ன இருக்கும்? இப்போ ரெண்டோட சைடில் 5 6 1 3 வந்துருச்சு. மீதி இருக்கிறது என்னது, 4. அப்போ அது மட்டும்தான் ரெண்டோட ஆப்போசிட்டில் இருக்கும். நமக்கு சம்முலேயே தெரியுது. ஓகேவா? சம்முலேயே எப்படி சைடு ஃபேஸை நம்ம கண்டுபிடிச்சோம்? இங்கே மேலே 2 இருக்குது, ரெண்டுக்கு சைடில் இங்கே 5, இங்கே 6, அதே மாதிரி இங்கே 2, சைடில் 1, இங்கே 3. ஓகேவா? அப்போ ரெண்டோட சைடு ஃபேஸு 5 6 1 3. அப்போ ஆப்போசிட் ஃபேஸு 4. ஓகேவா? நம்ம கொஸ்டின் என்ன, ரெண்டோட எதிர்பக்கம் தான் கொஸ்டின். அதிகபட்சமாக அதாவது மேக்ஸிமம் ரெண்டோட எதிர்பக்கம் என்ன, ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதோட எதிர்பக்கம் என்ன அப்படிங்கிறதான் அதிகமாக இந்த மாடலில் வந்து கேட்பாங்க. அப்போ ரெண்டோட எதிர்பக்கம் 4, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் தான் பார்ப்போமா. இப்போ இந்த மாதிரி சம்மு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்கப்ப எந்த வேல்யூ வந்து நமக்கு 2 டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ இதில் பாருங்கள், 5 6 போன சம் மாதிரியே தான் 5 6 1 3. நமக்கு கொடுத்துருக்க வேல்யூ என்னது, இந்த 2 மட்டும்தான் 2 டைஸ்லையுமே பொதுவாக வருது. ஓகேவா? அப்போ இந்த 2ஐ வச்சு தான் நம்ம இதை மெர்ஜ் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? எந்த இது வந்து நமக்கு அதிகப்படியாக வந்திருக்கோ, இப்போ 2 இதுலேயும் வந்திருக்கு, இதுலேயும் வந்திருக்கு. அப்போ அந்த 2ஐ வச்சு தான் இதை மெர்ஜ் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த 2க்கு சைடு ஃபேஸு 5 6. ஓகேவா? ரெண்டோட சைடு ஃபேஸு 5 6. அதே மாதிரி இந்த பக்கப்ப ரெண்டோட சைடு ஃபேஸ் இங்கே 3, இங்கே 1. அப்போ 3 1. அப்போ ரெண்டோட ஆப்போசிட் ஃபேஸு 4. ஏன்னா சைடு ஃபேஸு இது 4மே வந்துருச்சு. அப்போ மீதி இருக்கிறது ஆப்போசிட் ஃபேஸு. ரெண்டோட ஆப்போசிட் ஃபேஸு 4. நமக்கு கொஸ்டின் ஆறோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ஆறோட எதிர்பக்கம், இப்போ ரெண்டோட எதிர்பக்கம்னா இப்போ இந்த போன சம்மில் கேட்ட மாதிரி தான் ரெண்டோட எதிர்பக்கம் கேட்டனால ஈஸியாக 4ன்னு போட்டோம். இப்போ ஆறோட எதிர்பக்கம் கேட்குறாங்க. அப்போ இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அப்போ இதுதான் வந்து நம்ம அசியூம் பண்ணணும்.
இப்போ இந்த ஃபேஸ் இருக்கா, இந்த ஃபேஸு 2, இந்த ஃபேஸும் 2. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு ஃபேஸை இந்த இடத்துல வந்து நம்ம மெர்ஜ் பண்ணுற மாதிரி நம்ம அசியூம் பண்ணணும். ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு ஃபேஸை அப்படியே இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். இப்போ இந்த டைஸ் இருக்குது, இந்த டைஸை இப்படியே ஒரு ஸ்டெப் இப்படி ரொட்டேட் பண்ணால், அதாவது இந்த ரெண்டு இங்கே மேலே வர மாதிரி ரொட்டேட் பண்ணால் என்ன ஆகும்? இந்த டைஸை மட்டும் இப்படி ரொட்டேட் பண்ணுறோம், ஒரு ரொட்டேட் அப்படி பண்ணுறோன்னா இப்போ ரெண்டு வந்து மேலே இருக்க மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணுறோம். ஓகேவா? இங்கே மேலே ரெண்டு இருக்குது, மேலே ரெண்டு இருக்க மாதிரி ரொட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ இந்த சைடில் இருக்க ரெண்டு மேலே வந்துருச்சு. அப்போ இந்த 3 எங்கே போவோம்? இந்த சைடுக்கு வந்துருமா? ஓகேவா? 3 இந்த சைடுக்கு வந்துடும். மீதி என்ன இருக்குது? 1 இருக்குது, 1. அப்போ அந்த 1 எங்கே வரும்? இங்கே வந்துடும். ஓகேவா? அப்படியே ரொட்டேட் பண்ணுறோம், ஒரு ரொட்டேட், அவ்வளோதான். இப்போ இது இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா டைஸ் நமக்கு இந்த மாதிரி டைஸ் வந்துருச்சு. ஓகேவா? எப்படி வரும் டைஸ் வந்து நமக்கு ஆக்சுவலாக இப்படி வந்துடும். 2 இங்கே இருக்கும், அதாவது 3 ஒரு சைடில், 3 இந்த சைடில் இருக்கும், 1 இந்த சைடில் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி டைஸ் வந்து நமக்கு ரொட்டேட் ஆயிரும். இது வந்து நம்மளாக தான் அசியூம் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கான்சன்ட்ரேட்டாக பண்ணோம்னா நமக்கு இது வந்து பழக பழக வந்து நமக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேவா? இந்த டைஸை அப்படியே இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணுறோம். இந்த ரெண்டு ஃபேஸு மேலே வர மாதிரி இங்கே வர மாதிரி அப்படியே இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணோம்னா எப்படி வரும்? இந்த 2 இங்கே வந்துடும். அப்போ இங்கே இருக்கிற 3 இந்த சைடுக்கு போயிடும், இந்த 1 இங்கே அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? அப்போ இப்படி வந்து நமக்கு ஒரு டைஸ் வந்து மாறிடுச்சு. ஒரு ரொட்டேட் பண்ணுறப்ப இந்த டைஸ் வந்து இப்படி மாறிடுச்சு. மேலே 2 இருக்குது, இங்கே சைடில் 3 இருக்குது, இந்த ஃபேஸில் 1 இருக்குது. ஓகேவா? அப்போ இதை வந்து நம்ம ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி பார்க்கலாமா? ரொட்டேட் தான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? தெளிவாக வரைஞ்சிக்கலாம். 2, இந்த சைடில் 3, இந்த ஃபேஸில் 1. ஓகேவா? இப்போ இதையும் இதையும் நம்ம மெர்ஜ் பண்ணுறோம். ஏன்? இதை ரொட்டேட் பண்ணது தான் இது. அதனால் நம்ம ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் ரொட்டேட் பண்ணிக்கிட்டோம். இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. அப்போ இந்த சைடில் 2 இங்கே வச்சு நம்ம பொருத்தி பார்க்குற மாதிரி நம்ம ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக இதை ரொட்டேட் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? ஓகே. இப்போ இந்த 2 இங்கே மேலே வச்சோம் அப்படின்னா நமக்கு எப்படி வரும்? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டை இந்த ரெண்டோட நம்ம பொருத்துகிறோம். அப்போ பொருத்துறப்ப நமக்கு இந்த ஃபேஸில் 5 ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இந்த ஃபேஸில் 6 ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்போ இதை அப்படியே கொண்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ இந்த ஃபேஸில் 1 இருக்குது, இந்த ஃபேஸில் 3 இருக்குது. ஓகேவா? அப்போ எப்படி மாறிக்கும்? இப்படி மாறிக்குமா? இப்போ இந்த ஃபேஸ்க்கு 3 வந்துடும், இதே ஃபேஸ்க்கே 1 வந்துடும். அதாவது 5 இருக்க இடத்துலையே 1 வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இதை வந்து இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணணும். ஓகே, இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்புற மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கணும். அப்போ அந்த பக்கம் திருப்புற மாதிரி ரொட்டேட் பண்ணணும்.
ஒன்றும் இல்லை, இப்போ இந்த 1 வந்து இந்த சைடு வர மாதிரி, அதாவது இந்த 5 இருக்க ஃபேஸ்லேயே வர்ற 1 இந்த 3 இருக்கிற இடத்துல வர்ற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். அப்போ ஒரு ரொட்டேட் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ ஃபிக்ஸ், ஏன்னா இங்கே ஏற்கனவே 5 இருக்குது. அப்போ 5 இருக்கிற இடத்துல 1 வர முடியாது. அப்போ இந்த இடத்துல 1 வந்துச்சு அப்படின்னா இந்த 5க்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு ஃபேஸ் இருக்கும்ல, அந்த ஃபேஸில் வந்து நமக்கு என்ன வரும், 3 வந்து அங்கே போயிடும், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ இப்போ ஈஸி, இப்போ கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ இப்போ பாருங்கள், இப்போ டைஸில் வந்து நம்ம 5 ஃபேஸை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ 2, 2ஓட இந்த சைடு ஃபேஸில் 3, இந்த ஃபேஸில் 6, இந்த ஃபேஸில் 1, அதாவது இந்த 3ஓட ஆப்போசிட் ஃபேஸ் 1 இருக்கும்ல, நம்ம அசியூம் பண்ணிக்கணும். 3ஓட ஆப்போசிட் ஃபேஸில் 5 இருக்குது. ஓகேவா? அப்போ 2ஓட ஆப்போசிட் ஃபேஸ் என்ன, இதுதான் 2ஓட ஆப்போசிட் ஃபேஸ். அப்போ அந்த ஃபேஸில் மீதி இருக்கக்கூடிய இந்த 4ஆம் நம்பர் இருக்கும். இப்போ நமக்கு கொஸ்டின் என்ன, 6இன் எதிர்பக்கம். அப்போ 6ஓட எதிர்பக்கம் என்ன, இதுதான் இந்த 1. 6ஓட எதிர்பக்கம் 1. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் 1, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இப்போ இதை இன்னொரு தடவை தெளிவாக வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி டைஸை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கப்ப ரெண்டையுமே நம்ம மெர்ஜ் பண்ணி எது ஆன்சர்னு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த இடத்துல 2 இருக்குது, இந்த இங்கே சைடில் 2 இருக்குது. 2 டைம் எது வந்திருக்கு, மேக்ஸிமம் எது வந்திருக்கோ அதை எடுத்தால் தான் நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த சைடில் இருக்க ரெண்டை இந்த ரெண்டோட நம்ம மேட்ச் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ எப்படி மேட்ச் பண்ணுவோம், இதை ரொட்டேட் பண்ணாதானே இந்த ரெண்டை கொண்டு போய் இந்த ரெண்டில் வைக்கணும். அப்போ வச்சோன்னா இதை அப்படியே ஒரு ரொட்டேட் பண்ணி இங்கே வைப்போம். அப்போ ரொட்டேட் பண்ணி அங்கே வைக்கிறப்ப இந்த 2 இங்கே மேலே போயிடுச்சு, அதாவது இந்த 2 இங்கே மேலே வந்துருச்சு. அப்போ இந்த 3 எங்கே போவோம், இந்த 3 இங்கே கீழே போகும். ஓகேவா? அதே மாதிரி இந்த 1 இந்த சைடு ஃபேஸ்க்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம அதை மெர்ஜ் பண்ணுறப்ப ஆல்ரெடி இந்த ஃபேஸில் 5 இருக்குது. அப்போ 5 இருக்கிறதுலேயே 1 வந்து நம்ம வைக்க முடியுமா, வைக்க முடியாது. அப்போ அதை வந்து சைடில் இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே 3 இருக்குது, இந்த இடத்துலேயே 1 இருக்குது. அப்போ இந்த டைஸை அப்படியே இன்னொரு ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணி இந்த 1 3 இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துடுறோம். அப்போ 1 3 இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா இங்கே ஆல்ரெடி இங்கே 3 இருந்துச்சா, அந்த 3 எங்கே போவோம், அப்படியே இப்படி சுற்றி இங்கே போயிருமா? அப்போ இந்த 3 இங்கே வந்துடும், அவ்வளோதான். அப்போ கடைசியில் 2க்கு ஆப்போசிட்டில் 4 வரும், 6க்கு ஆப்போசிட்டில் 1 வரும், 5க்கு ஆப்போசிட்டில் 3 வந்துடும். இப்போ நமக்கு ஆன்சர் என்ன, 6இன் எதிர்பக்கம் 1. ஓகேவா? இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட் சம் எல்லாத்தையும் பாருங்கள், பார்க்க பார்க்க உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதில் பாருங்கள், 2 இங்கேயும் 2 இருக்குது. அப்போ இந்த 2 அப்படியே இங்கே கொண்டு வந்து மெர்ஜ் பண்ணுறோம். ஓகேவா? இந்த 2 அப்படியே இங்கே மெர்ஜ் பண்ணுறோம். மெர்ஜ் பண்ணுறப்ப இங்கே 1 இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், இதை அப்படியே கொண்டு வந்து மெர்ஜ் பண்ணோம்னா ஆல்ரெடி இங்கே 5 இருக்குது, ஆல்ரெடி இங்கே 6 இருக்குது. அப்போ அப்படியே கொண்டு வந்து மெர்ஜ் பண்ணோம்னா இதே இடத்துல 1ஐயும் 3ஐயும் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அதனால அதை ஒரு ரொட்டேட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஏன்னா 6 ஃபேஸ் இருக்குல்ல. அப்போ இப்போ இந்த இடத்துல இந்த ஃபேஸும் ஒன்று இருக்கும் இப்படி. ஓகேவா? இப்படி இருக்கும். அப்போ இந்த 1 வந்து இந்த 5 இருக்க இடத்துல வராது. 5 இருக்க இடத்துல வராம இப்போ இந்த சைடு ஃபேஸில் 1 வர மாதிரி இதை இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணுறோம். ஓகேவா? இந்த டைஸை இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணுறோம்னா இந்த 1 இங்கே வந்துடும். அப்போ இந்த 1க்கு ரைட் சைடில் இங்கே 3 இருக்கா, அந்த 3 எங்கே வரும்? இந்த 5 இருக்க இடத்துல வந்துடும். ஓகே, அப்போ அங்கே ஆல்ரெடி 5 இருக்குது. அப்போ அந்த 3 அங்கேயும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்? இந்த 1 திரும்ப இங்கே கொண்டு போவோம். அதாவது எங்கே கொண்டு போவோம்? இந்த ஃபேஸுக்கு, இந்த 2க்கு கீழே இங்கே ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, அந்த ஃபேஸுக்கு அந்த 1 கொண்டு போவோம். அப்போ அந்த ஃபேஸுக்கு அந்த 1 நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா இந்த 1 இங்கே வந்துருச்சுன்னா 1க்கு ரைட் சைடில் 3 இருக்கா, அந்த 3 இங்கே வந்துடும். அவ்வளோதான். இப்போ அதோட பொசிஷனை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா? அப்போ இப்போ பாருங்கள், இப்போ எப்படி வரும் கடைசியில் டைஸு? கடைசியில் டைஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி வந்துடும். 2 மேலே இருக்கும், 6 சைடில் இருக்கும், 1 இந்த ஃபேஸில் இருக்கும், 3 இந்த ஃபேஸில் இருக்கும், 5 இந்த ஃபேஸில் இருக்கும். 5ஓட ஆப்பு அதாவது இங்கே இருக்கிற ஃபேஸில் இருக்கும். அப்போ மீதி இருக்கிறது 4. ஓகேவா? அவ்வளோதான். இந்த மாதிரி வந்துடும். அப்போ நம்ம கொஸ்டின்னா 6இன் எதிர்பக்கம். அப்போ 6ஓட எதிர்பக்கம் என்னது? 6ஓட எதிர்பக்கம் 6 இங்கே இருக்குது, அதோட ஆப்போசிட்டு இது. 6ஓட எதிர்பக்கம் 3. ஓகேவா? அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம வந்து அதை டைஸை வந்து ரொட்டேட் பண்ணி அதை மெர்ஜ் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. இந்த 2 அப்படியே கொண்டு வந்து இந்த 2 இந்த ஃபேஸில் மெர்ஜ் பண்ணுறோம். அப்போ இந்த 1 3 எங்கே வரும்? 1 3 இங்கே வரும். அப்போ இந்த இடத்துல ஆல்ரெடி 5 6 இருக்குது. அதனால இந்த 1 இந்த சைடுக்கு கொண்டு வரோம். அந்த 1 இந்த 1 இந்த சைடுக்கு கொண்டு வந்துட்டோம்னா இங்கே இருக்கிற 3 எங்கே வரும்? இங்கே வந்துருமா? கரெக்டாக? இங்கே இருந்த 1 இங்கே கொண்டு வந்துட்டோம். அப்போ இங்கே இருந்த 3 இங்கே வந்துடும். ஓகேவா? இப்போ இது ஒரு ஸ்டெப்பு. இங்கே ஆல்ரெடி 5 இருக்குதா? அப்போ இந்த இடத்துல 3 வைக்க முடியாது. அதனால இந்த 1 இந்த எம்டியாக இருக்கிற இந்த ஃபேஸுக்கு கொண்டு போகிறோம். அப்போ 1 அங்கே கொண்டு போயிட்டோம்னா இங்கே இருக்கக்கூடிய 3 இந்த ஃபேஸுக்கு வந்துடும். அவ்வளோதான். அதுதான் வந்து நமக்கு ஃபைனல் அவுட்புட்டு. ஃபைனல் அவுட்புட்லேருந்து நமக்கு என்ன கேட்குறாங்க? 6ஓட எதிர்பக்கம் கேட்குறாங்க, அது 3. அவ்வளோதான். ஓகே, இப்போ புரியுதா? இப்போ அதே மாதிரி இன்னொன்று பார்ப்போமே. இங்கே 2 2, இங்கே 3, இங்கே 3. அப்போ இது வந்து இப்படி ஈஸி தான். அப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இங்கேயும் நமக்கு அதே 3 இருக்குது. ஓகேவா? அப்போ இதை வந்து நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னா அப்படியே கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த 2 இங்கே வர மாதிரியும் இந்த 3 இங்கே வர மாதிரியும் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த 1 எங்கே வரும்? 1 இங்கே வந்துடும். ஆல்ரெடி இங்கே 5 இருக்குது. அப்போ ஆல்ரெடி இங்கே 5 இருக்கப்போ 1 இந்த இடத்துல வருமா? வராது. அப்போ இப்போ பாருங்கள், நல்லா கவனித்தோம் அப்படின்னா இந்த டைஸ்லேருந்து நமக்கு ஒன்று தெரியும். அதாவது இங்கே 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது. ஓகேவா? இங்கேயும் 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது. இப்போ இந்த 2க்கும் 3க்கும் சைடில் இங்கே 5 இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த 2க்கும் இந்த 3க்கும் சைடில் இங்கே 1 இருக்குது. ஓகேவா? நல்லா பார்க்கணும். அதாவது இந்த 2க்கும் சைடில் 5 இருக்குது, இந்த 3க்கும் சைடில் 5 இருக்குது. இந்த 2க்கு சைடு ஃபேஸில் 1 இருக்குது, இந்த 3க்கு சைடு ஃபேஸில் 1 இருக்குது. அப்போ இதை வச்சு நம்ம பார்க்குறப்ப 1 எந்த இடத்துல வரும்? ஓகேவா? இப்போ 1 இந்த இடத்துல வர வாய்ப்பு இல்லை. அதாவது ஒரு இதில் வந்து 6 ஃபேஸ் இருக்குமா? ஒரு க்யூப்பில் வந்து நமக்கு 6 ஃபேஸ் இருக்கும். இப்படி 6 ஃபேஸ் இருக்கும். இப்போ இந்த இடத்துல 2 இருக்குது, இந்த சைடில் 3 இருக்குது. அப்படின்னா இந்த ஃபேஸில் நமக்கு 5 இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த ஃபேஸில் 5 இருக்குது அப்படின்னா இப்போ சப்போஸ் 1 இங்கே இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதை பாருங்கள், 2க்கும் சைடு ஃபேஸ் 1 தான், 3க்கும் சைடு ஃபேஸ் 1 தான். அப்போ 1 இந்த பாட்டமில் வந்தால் 2க்கு ஆப்போசிட் ஃபேஸாக மாறிடுச்சு. ஓகேவா? அப்போ 1 அங்கே வருமா? வராது. அப்போ 1 இந்த இடத்துல வராது. இது மாதிரி நம்மளை தான் அசியூம் பண்ணிக்கணும். 1 இங்கே வராது. அப்போ 1 இந்த இடத்துல வர மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்குவோமே. 1 இந்த இடத்துல வர மாதிரி அசியூம் பண்ணிக்கிட்டா 2க்கு சைடு ஃபேஸாக இருக்குது, 3க்கு ஆப்போசிட் ஃபேஸாக இருக்குது. நமக்கு இங்கே 3க்கு பக்கத்து ஃபேஸில் தான் 1 இருக்குது. அப்போ 1 இங்கேயும் வராது. ஓகேவா? அப்போ 1 எங்கே தான் வரும்? அப்போ 1 இங்கேயும் வராது, இங்கேயும் வராது. அப்போ 1 எங்கே வரும்? மீதி இருக்க ஃபேஸு இந்த 5க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபேஸ் இருக்குமா? இந்த 5க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபேஸ் இருக்கும். அந்த ஃபேஸில் தான் 1 வரும். ஓகேவா? இப்போ அந்த ஃபேஸில் 1 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்படி இருக்குது, இப்போ இந்த மாதிரி இருக்குது. இங்கே 2, இது 3, இந்த ஃபேஸு 5. சாரி, இந்த ஃபேஸ் வந்து என்னது? இந்த ஃபேஸு 1. ஓகேவா? அப்போ இப்போ பாருங்கள், இந்த ஃபேஸு 1ன்னா பாருங்கள், 2க்கு சைடு ஃபேஸ்லையும் இருக்குது, 3க்கும் சைடில் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த 1 எங்கே வரும்? இந்த 5 இருக்கிறதோட ஆப்போசிட் ஃபேஸில் 1 வரும். இப்போ இந்த நம்ம 5 இருக்கா, இந்த 5க்கு ஆப்போசிட் ஃபேஸ் 1 இருக்குமா? 5க்கு ஆப்போசிட் ஃபேஸு அதில் 1 வரும். அவ்வளோதான். உங்கள் கொஸ்டின் என்ன? 5இன் எதிர்பக்கம் என்ன? 5இன் எதிர்பக்கம் என்ன? 1 தான். ஓகேவா? ஈஸி தான், ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். அதாவது 2க்கு சைடு ஃபேஸில் 5 இருக்குது, 3க்கும் சைடு ஃபேஸில் 5 இருக்குது. 2க்கு சைடு ஃபேஸில் 1, 3க்கு சைடு ஃபேஸில் 1. ஓகேவா? இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இதில் மெர்ஜ் பண்ணுறோம். மெர்ஜ் பண்ணுறப்ப நமக்கு மீதி 3 ஃபேஸ் வந்து பாக்கி இருக்குது. அப்போ இந்த 1 இந்த இடத்துல செட் ஆகுற மாதிரி சொன்னால் அது 2க்கு ஆப்போசிட்டாக போயிடும். நமக்கு 2க்கு சைடில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ 1 இங்கே வராதா? அதே மாதிரி 1 இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணோன்னா 3க்கு ஆப்போசிட்டாக போயிடும். நமக்கு 3க்கு சைடில் தான் வரணும். அப்போ இங்கேயும் வராது. அப்போ நமக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஃபேஸு இந்த 5க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபேஸ், அந்த ஃபேஸில் வந்து 1 வரும். அவ்வளோதான். அப்போ நமக்கு கொஸ்டின் என்ன? மீதி நமக்கு தேவையில்லை. இப்போ 6 இங்கே வந்தால் வரட்டும், இல்லை 4 இங்கே வந்தால் வரட்டும். நமக்கு கொஸ்டின் 5ஓட எதிர்பக்கம் தான் கேட்குறாங்க. அப்போ 5ஓட எதிர்பக்கம் என்ன? 1. அவ்வளோதான். அதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வந்துடணும்.
அடுத்த கொஸ்டின் பார்ப்போமா? 3இன் எதிர்பக்கம் என்ன? 3இன் எதிர்பக்கம் இப்போ இந்த 3 வந்து 2 டைம் வந்திருக்கா? அப்போ 3இன் எதிர்பக்கம்னா என்ன பண்ணணும்? இதை வந்து அப்படியே இதில் மெர்ஜ் பண்ணணும். இந்த சைடு ஃபேஸில் இந்த 3 கொண்டு வந்து அப்படியே மெர்ஜ் பண்ணுறோம். அப்போ மெர்ஜ் பண்ணோம், அப்படியே இதை கொண்டு வந்து அப்படியே மெர்ஜ் பண்ணோம்னா இந்த 3 இங்கே வரும், இந்த 3 இங்கே வரும், இந்த 5 எங்கே வரும்? 5 இங்கே வரும், இந்த 6 அப்படியே மேலே வரும். அப்போ ஆல்ரெடி இங்கே 2ம் 1 இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? இதை அப்படியே ஒரு ரொட்டேட் பண்ணி கீழ் ஃபேஸில் வர மாதிரி கொண்டு வருவோம். ஓகேவா? அப்போ இப்படி இருக்கிறது வந்து இப்போ 3 கொண்டு வந்து இந்த ஃபேஸில் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா 5 இங்கே இருக்குது. அப்போ 5 இந்த ஆல்ரெடி 1 இருக்குது, அதனால் அங்கே வைக்க முடியாது. அப்போ 5 கீழே கொண்டு வரோம். 5 கீழே கொண்டு வரோம் அப்படின்னா, அதாவது அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ஃபிக்ஸ் பண்ணோம்னா 6 மேலே வரும், 5 இந்த 1 இருக்கக்கூடிய இடத்துல வரும். அப்போது ஆல்ரெடி 1 இருக்கனால அந்த இடத்துல 5 வைக்க முடியாது. அதனால் 5 இந்த பாட்டம் ஃபேஸுக்கு கொண்டு வரோம். 5 பாட்டம் ஃபேஸுக்கு கொண்டு வந்தோம்னா இங்கே இருக்க 6 எங்கே ஆகும்? இங்கே வந்துருமா? ஓகேவா? அப்போ இந்த இடத்துல ஆல்ரெடி 1 இருக்குது. ஆல்ரெடி 1 இருக்க இடத்துல 6 வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்? இந்த 5 இந்த 1க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபேஸ் இருக்கும்ல, அங்கே கொண்டு வந்துடணும். இந்த 6 இந்த பாட்டம் ஃபேஸுக்கு கொண்டு வந்துடணும். ஓகேவா? அப்போ நமக்கு ஃபைனல் அவுட்புட் எப்படி வரும்? நமக்கு ஃபைனல் அவுட்புட்டு 3 இந்த ஃபேஸில் இருக்கும், 2 இந்த ஃபேஸில் இருக்கும், 1 இந்த ஃபேஸில் இருக்கும். அந்த 1ஓட ஆப்போசிட் ஃபேஸில் 5 இருக்கும், பாட்டம் ஃபேஸில் 6 இருக்கும். அப்போ மீதி இருக்க ஃபேஸில் 4 வந்துடும். அப்போ நமக்கு கொஸ்டின் வந்து 3ஓட எதிர்பக்கம் என்னன்னு தான் கேட்குறாங்க. அப்போ 3ஓட எதிர்பக்கம் என்னது? 3ஓட எதிர்பக்கம் 4. அவ்வளோதான். ஓகேவா? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இங்கே இருக்க 3, இந்த 3 அப்படியே கொண்டு வந்து இந்த ஃபேஸில் இருக்க 3 இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஃபிக்ஸ் பண்ணோம்னா இந்த 5 இங்கே வரும், இந்த 6 இங்கே வந்துடும். ஆல்ரெடி இங்கே 1 2 இருக்குது. அதனால ரொட்டேட் பண்ணி இந்த 5 பாட்டமுக்கு கொண்டு வரோம். 5 பாட்டமுக்கு கொண்டு வந்தால் இங்கே டாப்பில் இருக்க 6 இங்கே வந்துருமா? இங்கே வந்துடும். ரைட்டு. அப்போ இங்கே ஆல்ரெடி 1 இருக்குது. அப்போ எப்படி அந்த இடத்துல 6 வராதுல்ல? அப்போ 5 இன்னொரு ரொட்டேட் பண்ணி இந்த 1க்கு ஆப்போசிட் ஃபேஸில் கொண்டு வந்துட்டோம்னா 6 இங்கே பாட்டமுக்கு வந்துடும். அவ்வளோதான். ஓகேவா? இந்த கிளாஸ் இதோட போதும். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து டைஸில் இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.